சிறைச்சாலையில் கூட்டமாக ஞானஸ்நானம் எடுத்த கைதிகள். அமெரிக்காவின் டென்னிஸ் மாகாணத்தில் உள்ள சம்னர் கவுண்டேஜ் என்ற சிறைச்சாலையில் உள்ள நூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட கைதிகள் மனம் திரும்பி கிறிஸ்துவை தனது இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். கர்த்தரை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனைவரும் ஒரே நாளில் ஞானஸ்நானம் பெற்றுள்ளனர். சிறைச்சாலையின் முன்பக்கத்தில் அமைக்கப்பட்ட தண்ணீர் தொட்டியில் முதலில் பெண்களும் அதனைத் தொடர்ந்து ஆண்களும் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டனர். தண்டனை முடிந்து சிறைச்சாலையை விட்டு வெளியே வந்த பின்னர் கிறிஸ்துவுக்கு சாட்சியான பிள்ளைகளாக மாறி வாழ்வோம் என்ற பொருத்தனையில் அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றுள்ளனர். நூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட கைதிகள் ஒரே நாளில் ஞானஸ்நானம் பெற்று கர்த்தரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கும் உண்மையான அன்பையும் இரக்கத்தையும் அவர் நமது பாவங்களுக்காக சிலுவையில் மரித்ததையும் நம்மேல் அவர் காட்டும் கருணையையும் உணர்ந்ததினால்தான் கைதிகள் கர்த்தரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். மனம் திரும்பி ஒரே நாளில் ஞானஸ்நானம் எடுத்த நூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட சிறை கைதிகளின் வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.